Hair dandruff and hair loss problem.
கொத்து கொத்தா முடி கொட்டுது, பொடுகு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்களும் இந்த மாதிரி ஷாக்கோட இருக்கீங்களா? வீட்டில் இருக்க ரெண்டே ரெண்டு பொருள் யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு பேக் ரெடி பண்ணலாம் வாங்க. காய்கறியிலேயே நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடிய சவ் சவ் தான் எடுத்திருக்கேன். இதில் நிறைய நியூட்ரிஷன் பெனிஃபிட்ஸ் அதிகமாகவே இருக்குது. நான் இந்த சைஸில் எடுத்துகிட்டு அதோட தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி சாரில் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு இட்லி மாவில் அரிசியும் உளுந்தும் இருக்கிறதுனால நல்ல ஒரு சத்தோட லைட்டான ஒரு புளிப்பு சுவையோட நிறைய நுண்ணுயிர்களோட இருக்கும். தலையில் இருக்கிற ஃபங்கல் பாக்டீரியா கிருமிகளையும் பொடுகையும் நல்லா க்ளீன் பண்ணக்கூடியது இந்த இட்லி மாவுக்கும் சவ் சவுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போது இதில் ஒரு மூணு கரண்டி இட்லி மாவு சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு துணி வச்சுட்டு அதோட ஜூஸை மட்டும்தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இல்லை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். தலைக்கு லைட்டாக எண்ணெய் வச்சு சீவி சிக்க எடுத்துகிட்டு இந்த பேக்கை ஸ்கேல்புக்கும் ஹேருக்கும் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஊற விட்டு வெது வெதுப்பான தண்ணியில் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி குடிங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும்.